Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே நடைபெற இருக்கின்ற பேச்சுக்கள் உக்ரைனுக்கு பெருமாபத்தாகவும் ஐரோப்பாவிற்கு அதைவிட பெருமாபத்தாகவும் கூடவே அகில உலகத்திற்கும் பெரும் சிரமமாக மாறப்போகின்றது என்று ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளிட்புவல் ஹென்சனுடைய சிறப்பு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அந்த கட்டுரையில் ரஷ்ய விவகாரத்தை ஆராய்ந்து கூறிய கருத்துக்கள் ஒரு புயல் வருவதன் அடையாளமாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் அமைதியான முடிவொன்றை காணுகின்ற பாதையில் இரண்டொரு அடிகளை முன்னெடுத்து வைத்தவர்கள் இப்பொழுது சட்டென பின்வாங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபரும் பின்வாங்கி இருக்கின்றார், ரஷ்ய அதிபரும் பின்வாங்கி இருக்கின்றார். இந்த பின்வாங்கல்கள் உலகத்திற்கு மிகவும் ஆபத்தானதாக அமைய போகின்றது. டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் ஒரு சில நாட்களில் சந்திக்க போகின்றார்கள் என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் அரண்மனையும் உறுதி செய்திருக்கின்றது. இவர்கள் இருவரும் சந்திக்கின்ற பொழுது எதை பேசப் போகின்றார்கள் என்பதுதான் சிக்கலாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் உக்ரைனுடைய பெருந்தொகையான நிலத்தை தனக்கு தரும்படி கேட்கப் போகின்றார். அவர் உக்ரைனிய அதிபருடன் முதலாவதாக பேச முடியாது என்று கூறிவிட்டார். அவருடன் எப்பொழுது பேசுவோம் அதுவும் தெரியாது என்றவர் டொனால்ட் ட்ரம்புடன் பேச இருக்கின்றார். ஆகவே உக்ரைனுடைய பிரச்சனையை உக்ரைனுடைய அதிபர் இல்லாமல் இவர்கள் இருவரும் பேசுகின்றார்கள் என்றால் அதற்கு ரஷ்ய அதிபர் கூறுகின்ற விளக்கம், முதலாவது அடிப்படை பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து கொள்ளுவோம், அந்த தீர்வு ஒன்று வந்ததன் பின்னர் செலன்ஸ்கியுடன் பேசுவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று அவர் கூறுகின்றார். அதேவேளை செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் ரஷ்ய அதிபருக்கு நாங்கள் பயமில்லை, அவருடன் பேசுவதற்கு தயார் என்று கூறுகின்றார். ஆனால் விவகாரம் அப்படி அல்ல. முதலாவது ரஷ்ய அதிபர் அமெரிக்க அதிபருடன் பேசி தனக்கு பெற வேண்டிய நிலங்களை எல்லாம் பெற்றுவிடப் போகின்றார். இவர்கள் இருவரும் தேடிக்கொள்ளுகின்ற முடிவு அமைதியான முடிவாக இருக்கலாம். அந்த அமைதிதான் உலகத்திற்கு ஆபத்தாகவும் வரலாம். சரியில்லாத முறையில் எடுக்கப்படுகின்ற ஒரு முடிவு ஒரு காலமும் நன்மையை தரப்போவதில்லை. ஏனென்றால் ரஷ்யா ஒரு பெரிய நாடு. உக்ரைனின் நிலத்தை கைப்பற்றுவதோடு ரஷ்யா இழைத்த போர்க்குற்றங்களில் இருந்தும் ரஷ்யா தாராளமாக தப்பி சுதந்திர பறவையாக பறக்கலாம் என்ற அனுமதியை அவருக்கு வழங்கப் போகின்றார்கள். ரஷ்யா ஏராளம் போர்க்குற்றம் செய்திருப்பது சிறந்த முறையில் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் அமைதி ஒப்பந்தம் என்கின்ற பேரில் அந்த ஆவணங்கள் எல்லாம் கிழித்து குப்பையில் வீசப்பட்டு ரஷ்யா விடுதலையாகும் நிலை வரப்போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் குறிப்பிடுகின்ற பொழுது கிரிமியா கூட ரஷ்யாவிற்கு சொந்தம், சப்போரிட்சா, டொனெட்ஸ், லுகன்ஸ், கார்சன் ஆகிய நான்கு பெரும் மாநிலங்களும் ரஷ்யாவிற்குத்தான் கொடுக்க வேண்டி வரும் என்று கூறினார். எனவே உக்ரைனுடைய நிலப்பரப்பில் இருபது வீதத்திற்கு மேல் ரஷ்யாவிற்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து இந்த நிமிடம் வரை அவர் மாறியதாக இல்லை. ஆகவே அவர் அதற்கு தயாராக இருக்கின்றார். ரஷ்ய அதிபருடன் ஸ்டீவ் விட்கோ பேசிய உடன் உக்ரைனிய அதிபருடன் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த நில விவகாரத்தை தான் பேசியிருக்க வேண்டும் என்றும் இப்பொழுது ஊடகங்கள் எழுதுகின்றன. வாஷிங்டனுடைய இந்த சமிக்ஞைகளினால் உக்ரைன் என்ற நாடு இரண்டாக பிளவுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக போகின்றது. ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து தேடுகின்ற இந்த அமைதி மிகவும் ஆபத்தானதாக வரலாம். ஒரு போரை விட அமைதி ஆபத்தானது என்பதற்கு அதன் நிலப்பரப்பையும் எந்த அனுமதியும் இல்லாமல் களவாடலாம், அதை உலகம் கண்டுகொள்ளாது என்றால் இந்த நிலை எதிர்கால ஐரோப்பாவிற்கும் அகில உலகத்திற்குமே சிக்கலாக வரப்போகின்றது. மோசமான முறையில் செய்யப்படுகின்ற இந்த அமைதி அதிதீவிரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரஷ்யாவும் அமெரிக்காவும் இந்த இடத்தில் சந்தித்து பேசி உலக வளமையை புரட்டி போடுவதானது கடைசியில் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆபத்தாக வரும். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, தென்கிழக்காசியா போன்ற இடங்களில் எல்லாம் இடங்களை கைப்பற்றுவதற்கான புதிய மோதல்களுக்கான கதவுகள் திறக்கும். நிலத்தை கைப்பற்றி தம்மோடு இணைக்கலாம் என்ற இடத்திற்கு நாடுகள் வரும். அதற்கு அமெரிக்கா ரஷ்யாவை முன்னுதாரணமாக காட்டும். தைவானுக்கு கூட பெரும் ஆபத்து தான் வரும். அதைவிட பெரும் ஆபத்து உலக ஒழுங்கை மாற்றப் போகின்றார் என்பதை விட அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து ஐரோப்பிய பிராந்தியத்தினுடைய ஒழுங்கை மாற்றிவிடுமாக இருந்தால், அதை அவர்கள் தீர்மானிப்பார்களாக இருந்தால் ஐரோப்பா எதுவுமே செய்ய முடியாமல் அவர்களுடைய முகத்தை பார்த்து கொண்டு இருப்பதை தவிர வேறு எந்த வழியும் இல்லாமலே போய்விடும். ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து உக்ரைனினுடைய பிரச்சனையை இப்படி ஒரு மோசமான முடிவின் மூலமாக தீர்த்திருப்பார்கள். ஐரோப்பா போரை நடத்துவேன், படைகளை அனுப்புவேன் என்ற காரணத்தினால் தான் இந்த முடிவு தாமதமாகி கொண்டு போகின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து ஐரோப்பாவை தீர்மானிக்கின்ற ஒரு முடிவை எடுப்பார்களாக இருந்தால் அது இதுவரை நாங்கள் பழக்கப்பட்ட ஓர் உலக ஒழுங்காக இருக்காது. அதன் விளைவுகள் உக்ரைனில் காண்பதை விட படுமோசமானதாக இருக்கலாம் என்று கூறுகின்றார். ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஓர் ஒப்பந்தத்தை எட்டி தொட முடியாமல் தடையாக இருப்பது ஐரோப்பா தான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அமைதி நிலையாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அது சலுகையாக இருத்தல் கூடாது. இப்படியான அமைதி மிக நீண்ட காலத்திற்கு ஆறாத வடுக்களை ஏற்படுத்தும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் உக்ரைன் தன்னுடைய நாட்டை பிளந்து இன்னொரு நாட்டிற்கு கொடுப்பதன் மூலம் அமைதியை தேடுகின்றது என்றால் அதை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளாது, தான் தொடர்ந்து போர் செய்யவே விரும்பும். உலகத்தில் எந்த நாடும் இப்படிப்பட்ட அமைதியை ஏற்றுக்கொள்ளாது என்பது தெரிந்ததே. எனவே இந்த விவகாரம் சரியாக நடக்குமாக இருந்தால் ஒரு பலவீனமான திட்டத்தை தான் ஐரோப்பாவின் சந்திக்க வேண்டி வரும். கடந்த நான்கு வருடங்களின் பின்னதாக அமெரிக்க அதிபர் ஒருவரும் ரஷ்ய அதிபர் ஒருவரும் இப்பொழுதுதான் முதல் தடவையாக சந்திக்க போகின்றார்கள். இந்த இடத்தில் பிரபல அரசியல் ஆய்வாளரும் ஸ்வீடனினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராகவும் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருந்த கால் பில்ட் கூறுகின்ற பொழுது, புட்டின் செலன்ஸ்கி இல்லாமலே டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பது ஆபத்தானது. புட்டின் தான் நினைத்ததை நடத்துவதற்கான இடத்தில் அவர் இருக்கின்றார். அவர் நினைத்ததை டொனால்ட் ட்ரம்பை வைத்து அவர் செய்ய போகின்றார் என்ற கருத்துப்பட எழுதியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பின் வழி சாதகமற்ற திக்கிலேயே நகர்ந்து கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். உக்ரைனுடைய நிலத்தில் எவ்வளவு நிலத்தை ரஷ்யாவிற்கு கொடுப்பது என்பது குறித்து தான் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்யாவும் பேச இருக்கின்றார்களே அல்லாமல் அமைதி பற்றி அவர்கள் பேசவில்லை என்றும் கூறுகின்றார். புட்டின், நான் செலன்ஸ்கியை சந்திக்க விரும்புகின்றேன், ஆனால் அதற்கு முன் எனது கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்கின்றார். அமெரிக்க அதிபரை தான் சந்தித்து பேசுகின்ற பொழுது அரபு எமிரேட்ஸ் மத்தியஸ்தம் வகிக்கும் என்றும் தெரிவிக்கின்றார். செலன்ஸ்கியை சந்திப்பது நீண்ட காலம் எடுக்கும் என்றும் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவாகிய ஸ்டீவ் விட்கோவ் குழுவினரை முதல் தடவை எட்டு மணி நேரம் காக்க வைத்து சந்தித்த ரஷ்ய அதிபர் இப்பொழுது உடனடியாகவே சந்தித்தார். முதலில் சிரித்த முகத்துடன் தான் அவர் சந்தித்தார். ஸ்டீவ் விட்கோவ் குழுவினரும் ரஷ்யாவினுடைய பொருளாதார குழுவினரும் அதன் பின்னர் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த சந்திப்புக்கு முதல் இருந்த முரண்பாட்டு நிலையில் இருந்து ரஷ்யா அமெரிக்கா இடையே ஓரளவு முன்னேற்றமான உறவு வந்திருக்கின்றது. அது அவர்கள் இருவருடைய சுயநலத்திற்காகவே அல்லாமல் உலகத்தினதோ உக்ரைனினதோ சுயநலத்திற்காக அல்ல. எனவேதான் பேச்சுவார்த்தை முன்னேற்றமாக சென்றிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். அது ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் தான் முன்னேற்றமானதே அல்லாமல் உக்ரைனுக்கு முன்னேற்றமானது அல்ல. மேலும் ரஷ்ய அதிபர் புட்டின் அதிகாலையில் மிக தாமதமாக எழும்பித்தான் காரியங்களை செய்பவர், இரவு நேரம்தான் பேச்சுவார்த்தைகளை நடத்துபவர். ஆனால் ஸ்டீவ் விட்கோவுடன் பதினோரு மணிக்கு அவர் எழும்பி வந்து பேசியது ஆச்சரியம் என்றும் கூறுகின்றார்கள். எனவே இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்பும் புட்டினும் சரியான ஓர் உலக ஒழுங்கை எழுதப் போகின்றார்களா என்றால் இல்லை என்றுதான் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.